அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவு. வாழ்க்கையில் ஒருத்தருக்கு முருகப்பெருமானுடைய அருளும் துணையும் மட்டும் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் எந்தவித ஒரு குறையும் ஏற்படாது. ஏன்னா கந்தனுடைய காலடியை யார் ஒருத்தங்க சரணடைகிறோமோ அவங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்றம் தாங்க. இது பலருடைய வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக கண்ட ஒரு உண்மை. எல்லார்கிட்டையும் முருகன் பக்தர்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்கள், சோதனைகள் நிறைய இருக்கும், வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம மீண்டு வெளியில் வரக்கூடிய அந்த ஒரு சக்தி, ஒரு உந்துதல் முருகப்பெருமானை நம்ம நீங்கள் பரிபூர்ணமாக சரணடைச்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் அது மாதிரியான அனுபவம் கண்டிப்பாக நடக்கும். அப்படி முருகனுடைய அருளால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நமக்கு தீரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நிச்சயமாக செவ்வாய்க்கிழமையில் நம்ம சொல்ல போகின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம், ஏற்றம் எல்லாமே உண்டாகும். அதே மாதிரி நம்ம சொல்ல வேண்டிய மிக அற்புதமான ஒரு முருகனுடைய ஒரு மந்திரம் கூட. ஏன்னா இந்த ஒரு மந்திரமானது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இது. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருந்துட்டு தாங்க இருக்குது. ஏன்னா கஷ்டங்கள் இல்லாத ஒரு மனுஷனே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் என்ன துன்பம், வெளியில் சொல்ல முடியாத துன்பமாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், குழந்தைகளுடைய திருமணம், நம்முடைய குழந்தை வீட்டில் வந்து யாருக்காச்சும் குழந்தை பேரில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு டிலே ஆகிட்டுருக்கு, அப்படி ஏதாச்சும் எந்தவித பிரச்சனைகள், படிப்பு பிரச்சனைகள், நோய் தீரத்துக்கு இல்லை வருமானம் வரத்துக்கு, நல்லபடியாக நமக்கு ஒரு சொந்த வீடு கட்டணும், கடன் அடைக்கணும், அப்படி நிறைய கனவுகள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள், கனவுகள், ஆசைகள் இப்படி இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி எந்த ஒரு விஷயங்கள் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். மனசில் வேண்டிட்டு முருகப்பெருமானை மட்டும் சாட்சாத் நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் வந்து வேண்டி பாருங்கள். நிச்சயமாக நம்பிக்கையோடு வழிபட்டால் முருகனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேலை வந்து நம்மை காக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நமக்கு முருகப்பெருமானை வந்து நம்ம வணங்கினாலே போதும், எல்லா கடவுள்களுடைய அந்த அனுகிரகமும் நமக்கு எல்லா கடவுளையும் நம்ம வழிபட்டதற்கு ஒரு சமம் சொல்லுவாங்க. அப்படி கேட்டதை கொடுத்து நம்மை காக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த கடவுள் கலியுக கடவுளுங்கிறதுனால தான் இந்த முருகப்பெருமானுக்கு இவ்வளோ ஒரு விசேஷங்கள், இவ்வளோ ஒரு வழிபாடுகள். உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், நமக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வேணுங்கிறனா நிச்சயமாக செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதற்கு செவ்வாய்க்கிழமையில் நம்ம செவ்வாய் ஹோரை எடுத்துக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு சாயங்கால நேரம், நீங்கள் நம்ம நிறைய பேர் ஆஃபீஸ் விட்டு வருவாங்க, அது மாதிரியான அந்த காலை நேரம் அல்லது மாலை நேரம் நம்ம. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவிலில் தான் நம்ம செய்யணும்.
எல்லாருக்குமே தெரியும் முருகனுக்கு விசேஷமே இந்த ஷட்கோண கோலம் தான். நம்ம வந்து கந்தசஷ்டி அந்த சஷ்டி நாட்களாக இருக்கட்டும், வேறு வித விசாக நட்சத்திரம், அது மாதிரியான முருகனுக்கான விசேஷமான எந்த ஒரு நாட்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஷட்கோண கோலம் வீட்டில் போடுவோம். அதில் வந்து தீபம் ஏற்றி வைப்போம். அதே மாதிரி தான் இன்னும் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரை இல்லாட்டி இந்த மாலை நேரம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் நிறைய கோவில் வந்து திறந்திருக்க மாட்டாங்க. மதியானம் 1 to 2 நிறைய கோவில் திறந்திருக்காது. ராத்திரியிலேயே சில இதாக இருக்கும். சில கோவிலில் வந்து விசேஷமான கோவில் மட்டும்தான் ராத்திரி 8 to 9 திறந்திருப்பாங்க. அப்படி உங்கள் வீட்டு பக்கம் அந்த செவ்வாய் ஹோரையில் திறந்துருந்தாங்கன்னா நீங்கள் அப்படி போய் வழிபடலாம். அப்படி இல்லைம்மா அப்படிங்கிறவங்க அந்த தாராளமாக நீங்கள் மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு நீங்கள் போங்க. நம்ம போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டிலிருந்தே நம்ம வந்து இதற்காக எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஒரு சின்னதான ஒரு பாக்கு தட்டு. ஏன்னா நம்ம கோவிலில் போயிட்டு இந்த ஷட்கோண கோலம் போட்டு அதற்கு மேல் நம்ம தீபம் ஏற்றணும். இப்போ அங்கே கோவிலில் போயிட்டு நமக்கு ஷட்கோண கோலம் டக்குன்னு போட முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருடைய மனசிலும் இந்த ஒரு எண்ணங்கள் நிச்சயமாக வரும். அதற்காக தான் இந்த பாக்கு மட்டை அந்த இது மாதிரி இருக்குது பார்த்தீங்க, பிளேட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, தட்டு இருக்கும். எல்லா பூஜை ஸ்டோர் அந்த கடையிலையும் கிடைக்கும். இல்லாட்டி நம்ம மொத்தமாக வேணால் கூட இப்போ ஆன்லைன் ஷாப்பிங்கில் கூட நமக்கு நிறைய கிடைக்கிது இது மாதிரி பாக்குத்தட்டு. அப்படிப்பட்ட பாக்குத்தட்டு வீட்டிலேருந்தே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அரிசி மாவு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ நிறைய பேருக்கு இப்போ இருக்க ஒரு பெண்களுக்கு வந்து இந்த ஷட்கோண கோலம் வந்து போட தெரியல அப்படின்றது. அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ ரொம்ப சுலபமாக நம்முடைய ஆன்லைன்லேயே அந்த வந்து அச்சு மாதிரிலாம் கூட விற்கிறாங்க. அப்படியே போட்டு அதற்கு மேலே கோலமாவு நீங்கள் லைட்டாக பரப்பிட்டாலே போதும், அந்த ஷட்கோண தீபம் வந்து அழகாக வந்துடும். அது மாதிரியான ஒரு அற்புதமான அந்த ஷட்கோண கோலத்தை நீங்கள் அந்த தட்டில் நீங்கள் பாக்குத்தட்டில் போட்டுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சரவணபவ அப்படின்னு இருக்கும். ஒவ்வொரு எழுத்துலையுமே நம்ம ரெண்டு ரெண்டு வெற்றிலையும் நம்ம வைக்கணும். மொத்தம் 6 எழுத்துக்கள். இதில் 6 எழுத்துக்களையுமே ரெண்டு ரெண்டு வெத்தலை மொத்தமாக வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் இதற்கு வந்து கோவிலுக்கு நம்ம போகிறப்ப புதுசாக நம்ம 6 அகல் விளக்குகள் நம்ம வாங்கி வச்சுக்கணும். இது எல்லாம் நீங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிட்டு போகலாம். இல்லாட்டி கோவில் பக்கத்தில் கடைகள் இருக்குதுன்னா நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். அந்த 6 அகல் தீபத்துலையுமே என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த 6 தீபமும் என்ன பார்க்கணும், அந்த நம்முடைய முருகனை பார்த்து இந்த தீபங்கள் நமக்கு எரியிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இந்த ஷட்கோண கோலம் போட்ட அந்த தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் தீபம் ஏற்றுறப்பையோ நீங்கள் இல்லாட்டி தீபம் ஏற்றி முடிச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் நம்ம வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்களுக்கான என்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு மனசார இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆத்மார்த்தமாக முருகன்கிட்ட வேண்டிட்டு அங்கே எல்லா கோவிலையும் விளக்கு வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல போய் இந்த தட்டை போய் நீங்கள் வச்சிடணும். இவ்வளவுதாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் மாதிரி இருக்கும். ஆனால் யார் ஒருத்தங்க செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு இப்படி ஷட்கோண கோலம் போட்டு வெற்றிலை மீது தீபம் ஏற்றி கோவிலில் போய் இப்படி முருகனை போய் பார்த்து நம்ம வணங்கிட்டு வரோமோ, நிச்சயமாக அந்த முருகப்பெருமானுடைய தெய்வீக அருளும் அவருடைய வேலுமே நமக்கு வந்து வாழ்க்கையில் என்னென்னைக்குமே கூடவே இருந்து நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதை நம்மளே பார்க்கலாம். இப்போ பெண்களுக்கான இந்த மாதவிடாய் வந்துருச்சு அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டால், அந்த ஒரு வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த வாரம் போங்க. இது மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எப்போ உங்களுக்கு தீருதோ அது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து இத்தனை நாள் இத்தனை வாரங்கள் தான் நமக்கு கணக்கு கிடையாது. உங்களால் எவ்வளவு நாள் முடியுதோ அத்தனை நாட்களுமே அத்தனை அந்த செவ்வாய்க்கிழமை எல்லாம் நீங்கள் வந்து இதே மாதிரி முருகனுக்கு ஷட்கோண கோலம் போட்டு நீங்கள் முருகனை போய் சுவாமி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் சரி நல்லதொரு ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் நிச்சயமாக உண்டாகும். அதே மாதிரி முருகனுடைய இந்த வழிபாடுகளை செய்கிறப்ப நம்முடைய பிரச்சனைகள் எப்படி வந்து தீருதோ, நம்முடைய மனசு பாரம், மனசு கஷ்டங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இது எல்லாம் குறைவதற்கு மிக அற்புதமான முருகனுடைய தமிழ் மந்திரம் ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வரவர ஸ்வாஹா. ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வரவர ஸ்வாஹா. இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் 9 முறை, 27 முறை, 3 முறை அப்படி உங்களுக்கு எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ அத்தனை தடவை மனசுருகி நீங்கள் இறைவன்கிட்ட இந்த ஒரு தமிழ் மந்திரத்தை நம்ம படிக்க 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 நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மனசு கஷ்டங்கள், மனபாரங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இது எல்லாமே நிச்சயமாக முருகனுடைய அருளால் தீருங்க. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் சொல்லணுமாங்கிற கணக்கு கிடையாது. டெய்லி நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போல்லாம் நீங்கள் ஆத்மார்த்தமாக முருகன் நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முருகனே ஓடோடி வந்து நமக்கு வந்து உதவி புரிவாருங்க. அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது மட்டுமே தான் நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.